ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் புதுசாக வர்றவங்களை ஏமாத்துறதுக்கு ஒவ்வொரு நாட்டிலேருந்தும் ஒவ்வொரு கும்பல் கிளம்பி வரும். நாம் என்றைக்கு நம்மளை பற்றி நம்ம கம்பெனி இது, நாம் இந்த பொருளை ஏற்றுமதி பண்ணுறோம், இந்த பொருளை வந்து நாம் உள்நாட்டில் ட்ரேட் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் வாங்கியிருக்கோம், ஆர்சிஎம்சி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம், இந்த மாதிரி வந்து சொல்லும் போதெல்லாம் வந்து அந்த கும்பல் கரெக்டாக கிளம்பி வந்து நம்மளை ஏதாவது ஒரு மண்டை கழுவி ஏமாத்துறதுக்கு ட்ரை பண்ணோம். ஆனால் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஏற்கனவே இருக்கவங்களே வந்து ஒரு கோஷ்டி ஏமாத்திருக்குன்னா பாருங்கள், அது எவ்வளோ திறமையான கோஷ்டின்ட்டு. புனேயில் ஒரு அம்மா, ஐம்பத்தோரு வயசாச்சு, அவங்க யோகா டீச்சர் வேறு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸை பல வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெரிய லெவலில் இல்லை, சின்ன லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஜெர்மன்லேருந்து ஒரு ஃபோன் வந்திருக்குது. எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட எசென்ஷியல் ஆயில் வேணும், இந்தியாவில் இந்த கம்பெனி அதை தயார் பண்ணுறாங்க, நாங்கள் நேரடியாக இம்போர்ட் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து டியூட்டி அதிகம், அந்த ஆயிலோட காஸ்ட்டும் அதிகம், அதனால் பெரிய லெவலில் எங்களுக்கு லாபம் நிற்காது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், எங்களுக்காக அந்த ஆயிலை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஜெர்மன் தூதரகம், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜெர்மன் தூதரகத்தில் எங்களுக்கு ஒரு ஆள் இருக்கார், அவர் மிக விரைவில் ஜெர்மனுக்கு வாராரு. ஸோ அவர் கையிலே எடுத்துகிட்டு வந்துடுவார், அவர் வந்து செக் பண்ணலாம் மாட்டாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருங்க, அவர் நேரடியாக உங்கள் வீட்டுக்கே வந்து ஆயில் வந்து வாங்கிட்டு வந்துடுவார். உங்களுக்கு அந்த ஆயிலுக்கான பணம் போக எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு வரக்கூடிய கமிஷன் எல்லாமே அவர் கொடுத்துருவார் அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசி மண்டையை கழுவிட்டாங்க. அந்த அம்மாவும் சரி நமக்கு கமிஷன் கிடைக்குதே அப்படின்ட்டு ஆசைப்பட்டு அந்த அம்மா அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி ஜெர்மனில் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, உங்கள் கம்பெனிலேருந்து இந்த குறிப்பிட்ட ஆயிலை வாங்க சொல்கிறாங்க அப்படின்னு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு லிட்ரு வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பவுமே இந்த அம்மா வந்து கொஞ்சம் உஷாராக வேண்டாமா, அவ்வளவு விலை உயர்வாக என்ன ஆயில் இருக்குது, உண்மையிலே அப்படி ஒரு ஆயில் இருக்குதா, அதனோட இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ் இதான்னு சொல்லி செக் பண்ண வேண்டாமா. கிட்டத்தட்ட இருபத்தொம்போது லட்சம் ரூபாய்க்கு அந்த அம்மா ஆயிலை வாங்குறதுக்கு பணம் கொடுத்துருச்சு. ஆயிலும் வந்து சேரலை, தூதரகத்துலேருந்து ஆளும் வந்து சேரலை. அதுக்கப்புறம் தான் அதுக்கு புரிஞ்சிருக்குது நாம் வந்து நல்லா ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி சீட்டிங் வந்து நிறைய நடந்துகிட்ருக்குது. என்கிட்டே வருஷத்துக்கு ரெண்டு மூணு பேர் இதே கதையை பேசுவாங்க. சார், இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருள் இருக்குது, ஒரு கெமிக்கல் இருக்குது, இல்லை ஒரு மினரல் இருக்குது, இல்லை ஒரு ஆயில் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க, என்னை வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் எல்லாருக்கும் அதான் சொல்லுவேன், இது வந்து முழுக்க முழுக்க ஃபேக். அப்படி ஒரு ஆயில் உண்மையிலே இருக்கா, அது என்ன ஏதுன்னு நெட்டில் சர்ச் பண்ணீங்களா? உண்மையிலே பல நாடுகள்லாம் அந்த ஆயில் விற்கக்கூடிய விலை என்ன, இன்றைக்கி எல்லாமே வந்து நெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட எசென்ஷியல் ஆயில் வந்து ஃப்ரான்ஸில் என்ன விற்கிது, அதுக்கடுத்து ஜெர்மனில் என்ன விற்கிது, யூஎஸில் என்ன விற்கிதுங்கிறத ரொம்ப ஈஸியாக நமக்கு அமேசான் சைட் இருக்குதே, அமேசான் சைட்லேயும் ஈபே சைட்லேயும் போய் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நூறு எம்எல் எவ்வளவு அப்படின்னா, ரீட்டைல் ப்ரைஸ் எவ்வளவுன்னா ஒரு லிட்டர் எவ்வளவு அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடச்சிரும். ஒரு லட்சத்தி ஒன்றரை கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா ஒரு லிட்டர் விற்கக்கூடிய ஒரு ஆயிலை வந்து சும்மா அசால்ட்டாக அவன் சொன்னான் அப்படின்றதுக்காக இந்த அம்மா இருபத்தொம்போது லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி வைக்கிறேன்னு சொல்லி பணத்தை அனுப்பிச்சு ஆயிலும் வராமல் வாங்குறதுக்கு ஆளும் வராமல் சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னா இது யார் தப்பு? இத்தனை வருஷமாக எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸில் இவங்க இருந்து என்னத்தை பண்ணாங்கன்னு தெரில.
ஸோ இந்த மாதிரி கால் வரும்போதெல்லாம் ரொம்ப அலர்ட்டாக இருங்க. ரொம்ப டெம்ப் பண்ணுவாங்க நம்மளை. நமக்கு வந்து கமிஷன் வந்து அபரிமிதமாக கொடுப்பாங்க. இப்போ வந்து இவங்க வந்து என்ன மாதிரி பேசியிருப்பாங்க அப்படின்னா, என் அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த ஆயில் இம்போர்ட் பண்ணோம் அப்படின்னா நூறு பர்சன்டேஜ் டியூட்டி கட்டணும். ஸோ அங்கே ஒரு ஒன்றரை லட்ச ரூபா, நான் டியூட்டி ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கட்டணும். அதுக்கு பதிலாக நான் உங்களுக்கு எழுபத்தையாயிரரூவா லிட்டருக்கு தரேன், நீங்கள் ஜஸ்ட்டு வாங்கி மட்டும் கைமாற்றி விடுங்க, கமிஷனாகவே உங்களுக்கு லிட்டருக்கு எழுபத்தையாயிரரூவா தரேன் அப்படின்னா அந்த அம்மா டெம்ப்ட் ஆயிருக்குமா ஆகாதா? ஒரு பத்து லிட்டர் வாங்கினா என்னாச்சு? அதே ஏழரை ரூபா ஏழரை லட்ச ரூபா ஆச்சு. ஸோ அப்படி ஒரு ஆசைப்பட்டு இந்த மாதிரி கை காசை போட்டு ஆயில் வாங்குறேன்னு போய் கடைசியில் ஏமாந்து நிற்குது. இப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகிருக்குது, போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க. தயவுசெய்து ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நாம் அப்பீடாவில் மெம்பர் ஆகும்போது, ஸ்பைசஸ் போர்டில் மெம்பர் ஆகும்போது, குறிப்பாக சோசியல் மீடியாவில் நம்மளை பற்றி எழுதும்போது இந்த மாதிரியான தாக்குதல்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்னே சொல்லாமல் உங்கள் ப்ராடக்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நான் பல வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால அவங்க அவங்களோட அந்த இமெயிலை பார்த்தாலே வந்து எனக்கு தெரிஞ்சு இது ஃபேக் தான் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நான் நிறைய பார்த்துருக்கேன். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரியான ஹை கமிஷனுக்கு ஆசைப்பட்டு டெம்ப்ட் ஆகி நீங்கள் கை காசை தயவு செஞ்சு இழந்துடாதீங்க. இந்த வார்னிங் வந்து புதுசாக இருக்கக்கூடிய, அதாவது புதுசாக இந்த தொழிலுக்கு வரக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கும் ஏற்கனவே ஏற்றுமதி தொழில் பண்ணுறவங்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.